தமிழ்நாட்டில் வெயில் சுட்டெரித்து வரக்கூடிய நிலையில் பல இடங்களில் பரவலாக மழை பெய்திருக்கிறது. போளூர், கலசப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார ஊர்களில் மழை பெய்திருக்கிறது. அதேபோல மிக முக்கிய நகரங்களான விழுப்புரம், திருவெண்ணைநல்லூர், மெய்யூர், சித்தலிங்கமடம், எடையார் உள்ளிட்ட இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் காணை, பெரும்பாக்கம், கோனூர் உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்துள்ளது. சென்னை, திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட இடங்களில் மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்திருக்கிறார்கள். கோடை வெயில் சுட்டெரித்து வரக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் பரவலாக பல இடங்களில் மழை பெய்திருக்கிறது. சென்னையில் அதிகாலையில் பல இடங்களில் மிதமான மழை பெய்த காரணத்தால் மக்கள் மகிழ்ச்சியடைந்திருக்கிறார்கள். மேலும் திருவண்ணாமலை, வேங்கிக்கால், ஏந்தல், கீழ்பெண்ணாத்தூர் ஆகிய இடங்களிலும் மழை பெய்திருக்கிறது. போளூர், கலசப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார ஊர்களில் மழை பெய்துள்ளது. விழுப்புரம், திருவெண்ணைநல்லூர், மெய்யூர், சித்தலிங்கமடம், எடையார் உள்ளிட்ட இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் காணை, பெரும்பாக்கம், கோனூர் உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்துள்ளது. சென்னை, திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட இடங்களில் மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்திருக்கிறார்கள். சென்னையில் அதிகாலையில் பல இடங்களில் மிதமான மழை பெய்திருப்பதால் வெப்பம் சற்று தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. திருவண்ணாமலை, வேங்கிக்கால், ஏந்தல், கீழ்பெண்ணாத்தூர், தண்டாரம்பட்டு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இன்று அதிகாலை மழை பெய்துள்ளது. அதேபோல போளூர், கலசப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார ஊர்களிலும் மழை பெய்திருக்கிறது. விழுப்புரம், திருவெண்ணைநல்லூர், மெய்யூர், சித்தலிங்கமடம், எடையார் உள்ளிட்ட இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் காணை, பெரும்பாக்கம், கோனூர் உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்துள்ளது. இது பற்றிய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக தனியார் வானிலை ஆர்வலர் திரு பிரதீப் ஜான் இணைகிறார். வணக்கம் சார். கோடை வெயில் எந்த அளவுக்கு இருக்கு?
வணக்கம்ங்க.
வழக்கத்தை விட இந்த வருஷம் ரொம்பவே அதிகமா வெப்பம் இருக்கிறதாக மக்கள் உணர்ந்து வரக்கூடிய நிலையில தற்போது இந்த மழை பெஞ்சிருக்கு. இந்த மழை தொடர்ந்து இன்னும் சில நாட்களுக்கு நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இப்போதைய சூழ்நிலையை பொறுத்தவரை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
சி நீங்க பொதுவா ஒரு காற்றழுத்த பகுதியோ இல்லை ஒரு புயலோ இருந்தால் நமக்கு அந்த மேகங்கள் தொடர்ந்து நினைந்து ஈவன் காலை நேரம் விடாமல் நம்ம மழை கொடுக்கறத பார்ப்போம். பட் இது வந்து மே மாதம், ஸோ நமக்கு வந்து வெப்பசலன மழை தான் நமக்கு இருக்கும். இன்று அதாவது இந்த வெள்ளூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், ஸோ இந்த மாவட்டங்கள் இன்று காலை வந்து நல்ல இடி மின்னலோட மழை தொடங்கியது. ஸோ இந்த மழை மேகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மாலை, அதாவது ஹைதராபாத் பக்கத்துல உருவான அந்த மழை மேகங்கள் மெதுவாக நகர்ந்து அப்படியே வந்து கடப்பா வந்து நம்ம தமிழ்நாடு ஆந்திரா பார்டரை கிராஸ் பண்ணி ஈவன் சென்னைக்கு கூட கொஞ்சம் மழையை வந்து நம்ம கடைசியில் பார்த்தோம். ஸோ இது வந்து போக போக இப்போ காலை நேரம் நம்ம சூரியன் வர வர இந்த மேகங்கள் அப்படியே வலுவிழந்து, நிலத்து பகுதி மேகங்கள் வலுவிழந்து மழை அப்படி குறைந்து விடும். மாலை நேரத்தில் திருப்பி உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வருகின்ற நாட்கள்ல உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வாரம், அதாவது மே ஒரு பத்தாம் தேதி போல நமக்கு குமரிக்கடல்ல ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ தொடர்ந்து வருகின்ற நாட்கள் எல்லாமே ஒரு நல்ல நாட்கள். வெயில் வந்து தாக்கம் வந்து வெயிலோட தாக்கம் குறைவாக இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈவன் சென்னையிலையும் நமக்கு முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது டிகிரி பதிவானது. வருகின்ற நாட்கள்ல முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ஒரு இரண்டு டிகிரி குறைந்துதான் நமக்கு காணப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.